வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணில் சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை வந்து நீதியரசர் எஸ் பழனிவேலு அவர்கள்தான் வழங்கியிருக்கிறார். இந்த வழக்கில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்னா, இந்த pronote சம்பந்தப்பட்ட கேஸுகளில், அதாவது ப்ராமிசரி நோட்டு, கடனுறுதி சீட்டு, இது போன்ற வழக்குகளில் கையெழுத்துக்களை நீதிமன்றமே ஒப்பிட்டு பார்த்து ஒரு தீர்ப்பை வழங்க முடியுமா அப்படிங்கிற விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க பண்ணியிருக்காங்க. அதாவது கடனுறுதி சீட்டில் உள்ள கையொப்பத்தை பிரதிவாதி மறுக்கும் நிலையில் பிரதிவாதியின் கையெழுத்தையும் அந்த கடனுறுதி சீட்டில் கண்ட கையெழுத்தையும் நீதிமன்றமே ஒப்பிட்டு பார்த்து ஒரு முடிவுக்கு வரலாமா அப்படிங்கிற சங்கதியை தான் பரிசீலி பரிசீலிச்சிருக்கிறாங்க. இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு எழுபத்தி மூணு என்ன சொல்லுதுன்னா, சர்ச்சைக்குரிய கையெழுத்துக்களை நீதிமன்றமே ஒப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுது. இது தொடர்பாக நிறைய முன் தீர்ப்புகளும் இருக்குது. ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது, எக்ஸ்பர்ட் ஒப்பீனியனுடைய கருத்துரையை பெற்றுத்தான் கோர்ட்டு வந்து தீர்ப்பு வழங்கணும் அப்படின்னு தீர்ப்புகள் இருக்குது. நம்ம வழக்குக்கு தகுந்த மாதிரி தீர்ப்புகளை நாம் பயன்படுத்திக்கிடணும். நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் வந்து ரத்னா, பிரதிவாதி பேர் வந்து பாலசுப்ரமணியம். இப்போ இந்த வாதி கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அந்த வழக்கில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பிரதிவாதி அவரது குடும்ப அவசர தேவைக்காக இருபத்தி மூணு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் என்னிடமிருந்து ரூபாய் நாற்பதனாயிரம் பெற்றுக்கொண்டு அதற்கு ஆதரவாக ஒரு கடனுறுதி சீட்டை பிறப்பித்து கொடுத்தார். மேலும் எங்கிட்ட பெற்ற கடனுக்கு நான் வருஷத்துக்கு பதினஞ்சு பர்சன்ட் வட்டி செலுத்தி விடுவதாகவும் கூறினார். ஆனால் கடனை பெற்ற பிறகு இந்த பிரதிவாதி வட்டி ஒழுங்காக செலுத்தலை. அதன் பிறகு நான் பிரதிவாதியை நேரில் அணுகி நீ அசல் கடன் தொகையையும் வட்டியையும் செலுத்துங்கன்னு சொல்லி கேட்டேன். ஆனால் அவர் வேண்டுமென்றே செலுத்தாமல் காலம் தாழ்த்தி வருகிறார். அதனால் என்னிடமிருந்து பெற்ற கடன் தொகை ரூபாய் நாற்பதனாயிரத்தையும் அதற்குண்டான வட்டியையும் திரும்ப செலுத்த பிரதிவாதிக்கு உத்தரவிட வேண்டும் அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அப்போ வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற வழக்கு ரெக்கவரி ஆஃப் மணி.
இந்த வழக்கில் பிரதிவாதி அப்பீராக்கி ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு போடுறாரு. அந்த ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, வாதியின் வழக்கு பொய். இந்த வாதி யாருன்னா என்னுடைய உடன்பிறந்த சகோதரரான நாகராஜின் மனைவி. எனக்கும் என் சகோதரருக்கும் நீண்ட நாளாக பேச்சுவார்த்தை கிடையாது. என் சகோதரன் நாகராஜி அவன் பெயரிலும் அவரது மனைவியான இந்த வாதியின் பெயரிலும் போலியாக புரோநோட்டை உருவாக்கியிருக்கிறாரு. அந்த புரோநோட்டில் ஒரு புரோநோட்டை பயன்படுத்தி என் மீது ஒரு வழக்கை தாக்கல் செஞ்சிருக்கிறாரு. அந்த வழக்கு நிலுவையில் இருக்குது. தற்போது அவரது மனைவி பெயரில் தயாரித்த அந்த போலியான புரோநோட்டை வைத்து இந்த தாவா வழக்கை தாக்கல் செஞ்சிருக்கிறாரு. எனக்கு இவ்வளவு பெரிய கடனை வாதிக்கிட்ட இருந்து பெறணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அதே போல் இந்த வாதிக்கும் இவ்வளவு பெரிய தொகையை கடனாக கொடுக்கும் அளவுக்கு வசதியும் இல்லை. வழக்கில் pronote வழக்கில் கண்ட pronote முழுவதும் மோசடியான ஆவணம். அதில் கண்ட கையெழுத்தும் என் கையெழுத்து கிடையாது. அதனால் வாதியினுடைய வழக்கை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு போடுறாங்க. இந்த வழக்கில் வாதி தரப்பில் ஒரு விட்னஸ் விசாரிக்கப்படுறாரு, ரெண்டு டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுகிறது. பிரதிவாதிகள் தரப்பில் ஒரு விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க, எந்த டாக்குமெண்ட்டும் குறியீடு செய்யப்படவில்லை. என்டையர் வழக்கையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து சூட்டை டிகிரி பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து இந்த பிரதிவாதி மேல்முறையீடு பண்ணுறாரு. மேல்முறையீடு டிஸ்மிஸ் செய்யப்படுகிறது. அதனை எதிர்த்து பிரதிவாதி உயர்நீதிமன்றத்தில் இரண்டாவது மேல்முறையீடு பண்ணுறார். ரெண்டு நீதிமன்றமும், அதாவது விசாரணை நீதிமன்றமும் முதல் மேல்முறையீட்டு நீதிமன்றமும் எதன் அடிப்படையில் இந்த வாதிக்கு டிகிரி கொடுக்குறாங்க அப்படின்னா, இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு எழுபத்தி மூணின் படி புரோநோட்டில் கண்ட கையெழுத்தும் இந்த பிரதிவாதிக்கு சம்மன் அனுப்பி திரும்பி வந்ததில் கண்ட இந்த பிரதிவாதியின் கையெழுத்தும் ஒன்றா தான் இருக்குது அப்படின்னு சொல்லி கோர்ட்டை ஒப்பிட்டு பார்த்து ஒரு முடிவுக்கு வர்றாங்க. அதன் அடிப்படையில் தான் சூட்டை டிகிரி பண்ணுறாங்க. இறுதியாக வழக்கு ஹைகோர்ட்டுக்கு வருது. ஹைகோர்ட்டு இதில் என்ன சொல்கிறாங்க? பிரதிவாதி கடனுறுதி சீட்டு எழுதி கொடுத்து தன்னிடமிருந்து நாற்பதனாயிரம் ரூபாய் கடன் பெற்றார் அப்படிங்கிறது வாதியினுடைய வழக்கு. நான் கடனுறுதி சீட்டே பிறப்பித்து கொடுக்கவில்லை, அந்த கடனுறுதி சீட்டு பொய்யானது, அதில் கண்ட கையெழுத்து என்னுடைய கையெழுத்து இல்லை அப்படிங்கிறது பிரதிவாதியினுடைய கட்சி.
கடனுறுதி சீட்டை பிரதிவாதி மறுத்துள்ள நிலையில் அந்த சீட்டு உண்மையானது அப்படிங்கிறத இந்த வாதி நிரூபிக்கணும். எப்படி நிரூபிக்கணும்? அந்த கடனுறுதி சீட்டை எழுதியவர் அல்லது வேறு ஏதேனும் ஒரு சாட்சிகள் இருந்தால் அந்த சாட்சிகள் மூலமாக அந்த pronote எழுதி கொடுத்ததை இந்த வாதி நிரூபிக்க வேண்டும். ஆனால் இந்த வாதி அவரை தவிர வேறு எந்த சாட்சியையும் விசாரணை நீதிமன்றத்தில் விசாரிக்கலை. பிரதிவாதி அவரது குறுக்கு விசாரணையில் புரோநோட்டில் கண்ட சாட்சிகள் உயிரோடு இல்லை அப்படின்னு சாட்சியம் அளித்திருக்கிறார். ஆனால் வாதியோ சாட்சிகள் அனைவரும் உயிரோடு தான் இருக்கிறாங்க, அந்த புரோநோட்டை எழுதியவரும் உயிரோடு தான் இருக்கிறாங்க அப்படின்னு சாட்சியம் அளிச்சிருக்காரு. ஆனாலும் வாதி சாட்சிகள் எவரையும் நீதிமன்றத்தில் விசாரிக்கலை. அதே போல் இந்த வாதி சாட்சியம் அளிக்கும் பொழுது கடனுறுதி சீட்டை எழுதும்போது தனது கணவரும் மோகன்தாஸ் என்பவரும் உடன் இருந்ததாக சாட்சியம் அளிச்சிருக்கிறாங்க. ஆனால் இந்த வாதி அவரது கணவரையோ அல்லது அந்த மோகன்தாஸையோ ஒரு சாட்சியாக நீதிமன்றத்தில் விசாரிக்கலை. புரோநோட்டை பிரதிவாதி மறுக்கும்போது அந்த pronote உண்மையானது அப்படிங்கிறத வாதி தான் நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே A Raju versus S Raju அப்படிங்கிற வழக்கில் தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. அதே போல் P Venkatamma and others versus டந்தல் டந்தம் சுலோச்சனா அப்படிங்கிற வழக்கில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பணம் கடனாக கொடுத்ததை நிரூபிக்க வாதி முக்கிய சாட்சிகளை விசாரிக்க வேண்டும். அப்படி முக்கிய சாட்சிகளை விசாரிக்கவில்லை என்றால் இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு நூற்றி பதினாலு சப்கிளாஸ் எட்டின் படி வாதிக்கு எதிராக நீதிமன்றம் அனுமானத்தை எடுக்க வேண்டும் அப்படின்னு தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. ஆனால் இந்த வழக்கில் வாதி அவர் மட்டும்தான் சாட்சியாக பாக்ஸுக்கு வந்திருக்காரே தவிர இந்த கடனுறுதி சீட்டு உண்மையாக எழுதி கொடுக்கப்பட்டது அப்படின்னு நிரூபிப்பதற்காக முக்கிய சாட்சிகள் எவரையும் விசாரிக்கலை. அதனால் வழக்கில் கண்ட புரோநோட்டை இந்த வாதி வந்து சட்டப்படி நிரூபிக்கலை. அடுத்ததாக விசாரணை நீதிமன்றம் இந்த புரோநோட்டில் கண்ட கையெழுத்தை நீதிமன்றமே ஒப்பிட்டு பார்த்து ஒரு முடிவுக்கு வந்திருக்கு. அதாவது கோர்ட்ல இருந்து பிரதிவாதிக்கு சம்மன் போகுது, அந்த சம்மன் சர்வ் பண்ண அந்த அக்னாலஜ்மெண்ட்டில் இந்த பிரதிவாதியினுடைய கையெழுத்து இருக்குது. இந்த பிரதிவாதியினுடைய கையெழுத்தையும் இந்த புரோநோட்டை கண்டுள்ள பிரதிவாதியின் கையெழுத்தையும் நீதிமன்றமே எடுத்து பார்த்து ரெண்டு கையெழுத்தும் ஒன்று தான் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறாங்க.
ஆனால் இது தவறு. கையெழுத்து நிபுணரின் கை கருத்துரையை பெறாமல் நீதிமன்றமே கையெழுத்தை ஒப்பிட்டு பார்த்து ஒரு முடிவுக்கு வருவது அப்படிங்கிறத வந்து ஏற்க முடியாது. ஏற்கனவே உச்சநீதிமன்றம் Bharathan versus Sudhakaran, Somasundaram versus Palani, Dhanukkoti Padayachi versus Muthukumaraswamy ஆகிய வழக்குகளில் சர்ச்சைக்குரிய கையொப்பங்களை நீதிமன்றமே ஒப்பிட்டு பார்த்து ஒரு முடிவுக்கு வரக்கூடாது, ஒரு தீர்ப்பை வழங்கக்கூடாது அப்படின்னு தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. ஆனால் இந்த வழக்கில் நீதிமன்றமே புரோநோட்டில் கண்ட கையெழுத்தை ஒப்பிட்டு பார்த்து வாதிக்கு ஆதரவாக தீர்ப்பளித்திருப்பது வந்து சட்டப்படி ஏற்புடையதல்ல. வாதி pronote உண்மையானது அப்படிங்கிறத நிரூபிக்கலை, சாட்சிகளை விசாரிக்கலை, அந்த புரோநோட்டை எழுதியவரை விசாரிக்கலை, புரோநோட்டை எழுதும்போது உடனிருந்த அவரது கணவரையோ மோகன்தாஸையோ என எவரையும் விசாரிக்கவில்லை. அதனால் அந்த வாதி வந்து pronote உண்மையானது அப்படிங்கிறத வந்து நிரூபிக்கலை. ஆனால் கீழமை நீதிமன்றங்கள் ரெண்டும் இதையெல்லாம் கன்சிடர் பண்ணாமல் கையெழுத்துக்களை அவர்களாகவே ஒப்பிட்டு ஒரு தீர்ப்பளிச்சிருப்பது வந்து தப்புன்னு சொல்லி இந்த பிரதிவாதி தாக்கல் செஞ்சிருக்கிற இரண்டாவது மேல்முறையீட்டை அனுமதித்து உத்தரவிட்டிருக்காங்க. இப்போ இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும்? நான் இந்த வழக்கு தீர்ப்பை எப்படி பார்க்குறேன்னா, இந்த வழக்கு தீர்ப்பானது பேசிக்காக என்ன சொல்லுது அப்படின்னா, சர்ச்சைக்குரிய கையொப்பங்களை நீதிமன்றமே ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது, கையெழுத்து நிபுணர் நிபுணரின் கை கருத்துரையை பெற்று தான் டிசைட் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இந்த வழக்குக்குள்ள பல முக்கியமான முன் தீர்ப்புகளை சுட்டி காட்டியிருக்கிறாங்க. குறிப்பாக Bharathan versus Sudhakaran, Somasundaram versus Palani, Dhanukkoti Padayachi versus Muthukumaraswamy இந்த மூன்று வழக்குகளை சுட்டிக்காட்டி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீதிமன்றத்தில் ஒரு கையெழுத்து குறித்து சர்ச்சை ஏற்பட்டால் அந்த சர்ச்சையை நீதிமன்றமே ஒப்பிட்டு பார்த்து ஒரு முடிவு பண்ணக்கூடாது, எக்ஸ்பர்ட் ஒப்பீனியனுடைய கருத்துரையை பெற வேண்டும் அப்படின்னு தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. இது நமக்கு ரொம்ப முக்கியம். அடுத்ததாக Venkatamma and others versus Tantham Sulochana அப்படிங்கிற வழக்கை சுட்டிக்காட்டி என்ன பண்ணுறாங்கன்னா, பணம் கடன் கொடுத்ததை நிரூபிக்க வாதி முக்கிய சாட்சிகளை விசாரிக்க வேண்டும். அப்படி முக்கிய சாட்சிகளை விசாரிக்கவில்லை என்றால் இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு நூற்றி பதினாலு உட்பிரிவு எட்டின் கீழ் வாதிக்கு எதிரான ஒரு அனுமானத்தை நீதிமன்றம் எடுக்கணும்னு சொல்கிறாங்க. அப்போது பேசிக்காக இந்த தீர்ப்பு என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் வாதி வந்து கடன் தொகையை வசூலிப்பதற்காக ஒரு வழக்கை தாக்கல் செஞ்சால் முதல்ல வாதியினுடைய டியூட்டி என்ன, அந்த கடன் உறுதி சீட்டு உண்மையானது அப்படிங்கிறத நிரூபிக்கணும்.
இப்போ கடனுறுதி சீட்டை உண்மை என்று நிரூபிக்க சாட்சிகளை விசாரிக்கணுமா அப்படின்னா, இப்போ பிரதிவாதி கடனுறுதி சீட்டில் கண்ட கையொப்பம் தன்னுடையதுதான் அப்படின்னு ஒப்புக்கொண்டால் சாட்சிகளை விசாரிக்க வேண்டியதில்லை. அதே நேரத்தில் கையெழுத்தே தன்னுடையது அல்ல அப்படின்னு பிரதிவாதி மறுக்கும்போது கட்டாயமாக இந்த பிரதிவாதி தான் அந்த கடனுறுதி சீட்டை எழுதி கொடுத்தார் அப்படின்னு முதற்கட்டமாக நீதிமன்றத்தில் அந்த வாதி நிரூபிக்கணும். அதற்கு அவர் என்ன செய்யணும்? அந்த புரோனோட்டில் கண்ட சாட்சிகளை விசாரிக்கணும், அல்லது அந்த புரோனோட்டை எழுதியவரை விசாரிக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா அந்த pronote எழுதும்போது உடனிருந்த நபர்களை விசாரிக்கணும். அப்படி விசாரிக்கவில்லை என்றால் வாதிக்கு எதிரான அனுமானத்தை நீதிமன்றம் எடுக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ஒரு தீர்ப்பை சுட்டி காட்டுறாங்க. இதே கருத்தை தான் ஏ ராஜு வெர்சஸ் எஸ் ராஜு அப்படிங்கிற வழக்குலையும் சொல்லியிருக்காங்க. மொத்தத்தில் இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னா, moneyrecovery சூட்டில் பிரதிவாதி கடனுறுதி சீட்டோ அல்லது உறுதிமொழி ஆவணமோ ஏதோ ஒரு ஆவணத்தில் கண்ட தன்னுடைய கையெழுத்தை மறுத்துவிட்டால் வாதியாக இருப்பவர் கண்டிப்பாக அந்த கடனுறுதி சீட்டை நிரூபிக்கணும், சாட்சிகளை விசாரிக்கணும், அந்த கடனுறுதி சீட்டை எழுதியவர் அல்லது தயாரித்த நபரை விசாரிக்கணும், அதுபோக உடனிருந்த மற்ற சாட்சிகளையும் விசாரித்து முதற்கட்டமாக அதை நிரூபிக்கணும். அப்படி எந்த சாட்சியையும் விசாரிக்கவில்லை என்றால் அவருக்கு எதிரான அனுமானத்தை தான் நீதிமன்றம் எடுக்கணும். அதே நேரத்தில் சர்ச்சைக்குரிய கையெழுத்துக்களை நீதிமன்றமே ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது, எக்ஸ்பர்ட் ஒப்பீனியனுடைய அறிக்கையை பெற வேண்டும் அப்படின்னு இந்த தீர்ப்பு சொல்லுது. இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். இந்த moneyrecovery சம்மந்தப்பட்ட வழக்குகளை நடத்துகிற வழக்கறிஞர்களுக்கு இந்த தீர்ப்பு வந்து உதவும். ஏன்னா என்கிட்ட ஒரு moneyrecoverysuit இருக்குது, ஓஎஸ் முந்நூற்றி பதினாலுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு ஒரு வழக்கு. அந்த வழக்குலையும் இதே மாதிரி ஒரு பிரச்சனை தான். அதற்காக தீர்ப்புகளை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கிடைச்ச தீர்ப்பு இந்த தீர்ப்பு. கண்டிப்பாக படித்து பாருங்கள், உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.